ரேடியோ காணாமல் போச்சு.
தூக்க ஒரு வருஷம் ஆகுது. இப்போ வேற கொண்டு வந்து தான் பச்சம்.
ஒரு வருஷம் ஆச்சா?
ஏன்னா ஏழு தாங்க வாயில எடுத்துக்க.
ம். ரேடியோ பையன் தூக்கிட்டு போயிட்டாரா?
அவன் தூக்கல.
ஆ.
இப்போ ஊராள் கிளவி என்னையும் வாங்கிச்சு.
ம்.
இப்போ போலீஸில் சொன்னோம்ல, வாங்கி கொடுக்கலாம்ல.
ஆ.
போலீஸ்காரர் கிளவி நினச்சிக்கிட்டு வெளியே போங்க.
ஆ. ஆ.
ஒன்று எங்கே என்னத்தை பிடிக்க வச்சுக்க சம்பளம் வாங்கிட்டு தானே வேலை இருக்காங்க.
ஆ, ரேடியோ வாங்கி தரணும்ல அண்ணே? ஆ.
வாங்கி தர மாட்டேன்.
ஆமாம்.
நாளைக்கு மண்ணை கொண்டாந்து வச்சு தீ வச்சுருவேன் அப்படின்ட்டேன்.
யாரை?
படிக்க
அதுதானே பார்த்தேன், நீங்கள் தான் வச்சிருக்கணும் பார்த்தேன். ஆ.
நான் சாவணும் என்ன இருக்கு மப்ப இன்னும்.
ம். ம்.
ஆமாம், இன்னைக்கு இங்கே சாவணும் மட்டுங்க.
எதுக்கு ரேடியோ இல்லாமல் அதுக்கெல்லாம் சாவலாமா?
அப்படி இல்லை.
ஆ.
ஏன் ரேடியோ வாங்கிட்டாங்க? எனக்கு வேணும், கிறுக்கா இருக்கு. ஏன் ரேடியோ தான் வேணும்னு.
இப்போ நேற்று ஒரு ரேடியோ தந்தாங்களா?
அதுதான் இது.
அது படிக்க
நல்ல பாட்டா படிக்கல, நாட்டு பாட்டா படிக்கணும்.
என்ன பாட்டுலாம் படிக்கணும்?
இந்த நாட்டு என் ரேடியோவில் எதுவும் இல்லை அப்படி நாட்டு பாட்டா படிக்கணும்.
சரி, நாட்டு பாட்டா படிக்கணும்.
ம்.
இது வந்து நல்லா படிக்கு.
ஆ,
உங்க ரேடியோவும் வேணும் உங்களுக்கு.
அதான் பேருக்கு தான் கொடுக்க மாட்டேங்காங்க.
அது கம்ப்ளைண்ட் எங்க கொடுத்தீங்க?
போலீஸில் இப்போ கடைசியில் கடைக்கு வச்சிருக்க
சரி சரி,
போலீஸ்காரன் அடிச்சாங்க. நீ என்ன பொம்பளை அப்படின்னு. நான் சண்டை வச்சேன். ஆ,
உங்க ரேடியோ வந்துட்டு
வரல.
வரல.
இடம் இல்லை. ஆஹா, சிவாஜி பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு, ஆ அதான் நல்லா வச்சுருந்தீங்கன்னு அதை வாங்கிட்டாங்க. அவங்க என்னக்கா கஞ்சியா குறிப்பா குடும்ப இல்லைன்னாலும் போங்க, நான் சாக வேண்டியது.
இப்ப ரேடியோ ரெண்டு ரேடியோ இருக்குல்ல, நல்லா படிக்கிறா அந்த ரேடியோ?
ஜாயில தூக்கிட்டு போயிட்டாங்களா?
இல்லை, புது ரேடியோ கொடுத்துருக்காங்கல்ல.
அது உங்க இதைத்தான் பேசுது. அந்த ஏன்னா படிச்சிருந்தோம்னா கேட்பேன். நான் படிக்கலைல்ல. ஆ, படிச்சிருந்தோம்னா ஊர்ல என்ன நடக்குன்னு கேட்பேன். படிக்கல, கேட்கல. ம்.
சரி, ஓகே. இந்த ரேடியோ கொண்டு வர சொல்லுவோம்.
ஆமாம்.
உங்க ரேடியோ கொண்டு வர சொல்லட்டுமா?
ஆ, நாட்டு பாட்டா எனக்கு படிக்கணும்.
சரி, ஓகே.
கலெக்டர் ஐயாவை.
சொல்லி கேட்டு பார்த்தேங்க.
ஆ சரி.
ஒருத்தனும் கொடுக்கல. இப்போ போலீஸுக்கு பண்ணேன்.
ஆ
தப்புன்னு பார்த்து எங்கே வரணும்?
நான் தானம்மா கேட்டேன் உங்ககிட்ட. நான் தானே பாட்டி உங்களுக்கு ரூபா வந்து விட்டேன்.
அது முதல் நாள், மறுநாள் 3 நாள் 3 எல்லாரும் நின்னாங்க.
மறுநாள் என்ன, முத நாள் எப்படி கேட்டாரோ? சரி.
அப்படின்னு வெளியே வா அப்படின்னா தீ வச்சுருவேன், நான் இங்கே வந்து சாகுவேன் அப்படின்னு ஓடியாந்துட்டேன்.
ஆ ஆ ஆ.
சில ஸ்டேஷனில்
இப்போ நான் ஏன்ட்ட சொன்னீங்கல்ல, நான் வாங்கி தரேன்னு சொன்னேன்ல.
யாரை எனக்கு என்னன்னு தெரியல, யார்
பாட்டி மாட்டுமா உங்களுக்கு நானே சொல்லி சரி பண்ணி தர சொல்றேன்.
கொஞ்ச நேரம் பிரியாணி செத்து சாகணும்னு பாட்டு.
ஆஸ்பத்திரியில் விட்டு வாயில கச்சி புண்ணு இருந்தது. ஆஸ்பத்திரியில் ஒரு மாசமா தூக்கி செமந்து பார்த்தேன். ஒரு மாசமா போகும்போது அதையும் பேசுவா. வேற பார்க்கும்போது என்ன சொல்லும்போது அவட்ட போறது கிடையாது. அவட்ட எதுக்குமே கடை பக்கமே போகிறது கிடையாது. போகும்போது ரொம்ப அதிகம் பேசுதான்ட்டு சின்ன பிள்ளை மாதிரி ஆயிடுதா. எதுக்கு வயசாச்சு கொஞ்சம் கையில் தொட்டுக்கிட்டு மாதம் 1000 ரூபா விட்டாங்க கவர்மெண்ட்ல. அப்படி சந்தோஷமா இருக்கா, அவருக்கு நடக்கா. நான் என்னையா செய்ய தலையில நானே பண்ண முடியுங்கிற நான் பக்கமே போகிறது கிடையாது. அவள் பேச்சு வந்து ஒரு ஊர்லேயும் பாருங்க, அவள் குழந்தை மாதிரி ஆயிடுதா. ஒரு தனியாக இருந்தோன்னு அப்படியே பல புத்தியில போலீஸ் ஓடிதான் என்னையும் 2 மாதம் சேர்த்து கொடுக்க போறாரா என்னையும். எங்கள் வீட்டுக்கு வந்து வண்டியை கிட்டியே ஓடி எங்கள் வீட்டில் வேலை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் நான். என்ன செய்ய முடியும்? அவ்வளோ திருநெல்வேலிக்கு போயிட்டு அங்கே போயிட்டா யாருக்கு தெரியும்? வயசானவன்னு சொல்லி எல்லாரும் மரியாதை இருக்காங்க. அங்கே இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் போனோடனே அவர் ஏதோ காப்பியெல்லாம் கொண்டாந்து பார்க்கும். என்ன செய்ய சொல்லி நம்ம என்னையா பண்ண என்ன வேணாலும் வீட்டில் என்ன சாப்பாடு வேணும். நாங்கள் எங்கள் வீட்டில் நல்லா எங்கள் வீட்டில் வசதியாக இருக்குது எல்லா வீடும். என்ன வேலை எங்கள் வீட்டில் என்ன வேணாலும் தருவாங்க எங்கள் வீட்டுகளில். இந்த கடவுள் முருகம்னா எங்கள் பெரிய பேர் வாங்கின ஊர். 5 வீட்டில் நான் வண்டி கஞ்சி எந்த பிள்ளையும் கொடுக்க முடியும் சொன்னால் சண்டைக்கு வருவா. நான் எந்த பேச ஐயா?